ஹை ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்ன கே கஷ் டூ தேர்ட்டி செவன் திரைப்படத்தை பற்றி பார்க்க போகிறோம் அங்கே வீடியோக்குள்ள போகலாம் இந்த திரைப்படத்தில் ஹீரோவாக பார்த்தீங்கன்னா உலகநாயகன் கமல் கமல்ஹன் நடிக்கப் போகிறாரு மற்றொரு சில பல பிரபல்லாங்கெல்லாம் இந்த படத்தை நடிக்கப் போகிறாங்க இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ஆக்ஷன் ட்ராமா மூவி படத்தில் டேரக்ட்ருன்றது அன்பரி மாஸ்டர் அவர்கள் தான் இந்த திரைப்படத்தை முதல் முதலே இயக்குறாரு மியூசிக் டேரக்டர்ன்றது பார்த்தீங்கன்னா நம்ம ஜி வி பிரகாஷ் குமார் அவர்கள் தான் அந்த திரைப்படத்துக்கு இசை போகிறாராம் போகிறான் அதுக்கப்புறம் வந்துன்னா படத்துக்கான சின்ன அனவுஸ்மெண்ட் கிளிப்ஸ்லாம் ரிலீஸ் பண்ணிவிங்க கிளிப்ஸ்லாம் நல்லா தான் இருந்துச்சு படத்துக்கான ப்ரொடக்ஷன்ன்றது ராஜ் கமல் ஃபிலிம் இன்டர்நேஷனலாக அவங்க தான் அந்த திரைப்படத்தை ப்ரொடியூஸ் பண்ண போகிறாங்க சரி இப்போ இந்த படத்தை பற்றி என்னென்னு கேட்டிங்கன்னா நீங்கள் ரொம்ப ஆள் வெயிட் பண்ணுறது கேஹெச் டூ தேர்ட்டி செவன் திரைப்படத்துக்கான கேஸ்ட் அனௌன்ஸ்மெண்ட் போஸ்டர்ன்றது பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் மந்த் ரிலீஸ் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்களாங்க அது மட்டும் இல்லைங்க படத்துக்கான ஷூட்டிங்கிறது ஆகஸ்ட் மாதம் ஸ்டார்ட் போறாங்க போகிறாங்க அதுக்கப்புறம் வந்தீங்கன்னா இந்த திரைப்படத்தை அடுத்த வருஷம் கிராண்டா தேட்டருக்கே லிஸ்ட் பண்ண போறாங்க நீங்க இந்த கேகஸ் டூ தேர்ட்டி செவன் திரைப்படத்துக்காண்டி எவ்வளோ அவ்வளோ வெயிட் பண்ணிருக்கீங்கனும் மற்றும் உலகநாயகன் கமல்ஹாசன் அவருடைய அப்கமிங் மூவிஸ் ஆனால் அப்படி இல்லைன்னா மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மேலே உள்ள பெல் ஐக்கனை கிளிக் கொடுத்தாலும் கொடுங்க அப்போ நாங்க நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உடனே கூட நோட்டிஃபிகேஷன் ஆகிறோம் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் நெசில் சந்திப்போம் பாய்